Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, hot water எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு hot water prepare பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் கேஸை ஆன் பண்ண, இங்கே பாருங்கள், நான் இப்போ கேஸை பற்ற வச்சுட்டேன். அடுத்தது அதில் ஒரு குண்டா வச்சுட்டேன். அது லைட்டாக ஹீட் ஏறும்போது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கவும். ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் ஹாட் பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ நேரம் சூடு பண்ணிக்கவும். சூடு ஏறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எதிர்பார்த்த hot water ready ஆயிடுச்சு. அது வேறு ஏதோ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் hot water prepare பண்ணுறது. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.